Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். superstarrajinikanth அவருடைய அடுத்த படம் குறித்த பேச்சுக்கள் வந்து திரும்ப ஒரு வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக ஐசரி கணேஷ் அவருடைய இல்ல திருமணத்தில் போய் ரஜினிகாந்த் கலந்துக்கிட்ட பிறகு அது பற்றிய செய்திகள் பெருசாக வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னால் ரஜினிகாந்துடைய அடுத்த படம், அதாவது ஜெயிலர் டூவுக்கு பிறகு ரஜினி நடிக்கிற அந்த படத்தை தயாரிக்க போவது ஐசரி கணேஷ் தான். அதை அவர் நம்மக்கிட்ட நேரடியாகவே சொல்லிட்டாரு. ஆமாம், அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குன்ட்டாரு. அதை இயக்க போகிறது யார்? இந்த கேள்விக்கு வந்து நிறைய பேர் கார்த்திக் சுப்புராஜ் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு சந்தேகம் இருந்தது. இப்போதைக்கு அவர் கார்த்திக் சுப்புராஜோட அடுத்த படத்தில் நடிப்பாரா அப்படிங்கிறது தான் வந்து மிகுந்த கேள்வியாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் பல இருக்குது, அதை இப்போ சொல்லக்கூடாது, அப்புறமா சொல்கிறேன். ஆனால் கார்த்திக் சுப்புராஜ் உடனடியாக ரஜினி படத்தை இயக்குவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. வேற யார் இயக்குவாங்கன்னா, ஒரு சிலர் வந்து மணிரத்னம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. மணிரத்னம் கூட சந்தேகமாக தான் சொல்லி சொல்கிறாங்க. இப்போதைக்கு இந்த ரேஸில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் hvinoth, இப்போ அவர் விஜய் நடிக்கிற ஜனநாயகன் படத்தை இயக்கிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு கதை ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கார் ரஜினிக்கு. அந்த கதையில் வந்து அவருக்கு திருப்தி இருந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கார். ஏன்னா அந்த டைம் கமல்ஹாசனுக்கு இவர் படம் பண்ணுறதா இருந்தது hvinoth. அதனால் அதை முடிக்கட்டும், முடித்த பிறகு வந்து அதை பேசலாம் அப்படின்னு தான் ரஜினி பேசாமல் இருந்தார். ஆனால் கமல் படம் தள்ளி போயிடுச்சு. அதுக்கு பதில் கிட்டத்தட்ட அதே கதையைத்தான் வந்து ஜனநாயகன் படத்துக்கு அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஸோ இந்த ஜனநாயகன் படம் அவர் முடிச்சுட்டு வரும்போது ரஜினி படத்தை வந்து அவர் இயக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இப்போ வீரதீர சூரன் ஒரு படம் வந்ததில் அந்த படத்தை இயக்கிய அருண்குமார், இதுக்கு முன்னே வந்து அவர் சேதுபதி ஐபிஎஸ், பண்ணையாரம் பத்மினி அந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. வெரைட்டியான படங்கள் கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஒரு கதை சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. பட் அவருக்கு இவர் ரஜினிகாந்த் வந்து அவருக்கு உடனடியாக படம் பண்ணுவாரா அப்படின்னு தெரியல. ஆனால் இப்போதைக்கு வந்து மிகுந்த நம்பிக்கைக்கு உரிய ஒரு செய்தியை பார்க்கப்படுவது என்னன்னா, hvinoth தான் வந்து இந்த படத்தை இயக்க போகிறார் அப்படிங்கிறது தான். பட் இது நத்திங் அஃபிஷியல். இனி வரும் நாட்களில் அது வந்து தெரியும். இது ஐசரி கணேஷ் படங்கிறதுனால வந்து நம்ம இன்னும் சில நாட்களில் அவர்கிட்டயே நம்ம கேட்டு கூட அஃபிஷியலாகவே அதை சொல்லலாம். ஸோ ரஜினியினுடைய அடுத்த படம் நூற்றி எழுபத்தி மூன்றாவது படம், அதுக்கும் வந்து அவர் தயாராகிட்டார். இந்த ஜெயிலர் டூவோட படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து இந்த அறிவிப்பு வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் கூலி படத்துடைய அந்த கவுண்டவுன், நூறு நாள் கவுண்டவுன் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா? இப்போ அது ஆரம்பித்து ஐந்து நாட்கள் முடிஞ்சிருச்சு. இப்போ தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தைந்து, தொண்ணூற்றி நாலு நாட்கள் தான் இன்னும் இருக்குது படம் வெளியாகிறதுக்கு. ப்ரொமோஷனை வந்து அவங்க வேற ஒரு ரேஞ்சில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இப்போ. அது என்னென்னா, lokeshkanagaraj வெளியில் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கார். அப்படின்னா மேக்ஸிமம் அவர் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை முடிச்சிட்டார் அப்படின்னு தான் அர்த்தம்.
அதை முடித்ததுனால வந்து ரிலாக்ஸாக சேனல்களுக்கு பேட்டி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அதிலேயே வந்து அவர் சொல்கிறாரு, இரண்டு மூன்று வருடங்கள் வந்து நான் வேற ஒரு உலகத்தில் இருந்தேன், எனக்கு வந்து என்ன நடக்குது வெளியில் என்ன எதுவுமே எனக்கு தெரியாது. முழுக்க முழுக்க superstarrajinikanth Coolie திரைப்படம், அதனுடைய அடுத்தடுத்த கட்ட பணிகள், இது மட்டும்தான் வந்து என்னுடைய மனசில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு வேறு சிந்தனையே இல்லை. ஏன்னா இந்த படத்தை நம்ம இப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அந்த பேட்டியில் வந்து அவர் பல விஷயங்கள் இந்த படத்தை பற்றி பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ எதெல்லாம் பேச வேண்டாம் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ எல்லாத்தையும் அவரே வந்து பேட்டியில் நிறைய சொல்லியிருக்காரு. குறிப்பாக ரஜினி அவரை வந்து எந்த அளவு பாதை ஈர்த்திருக்காரு, எப்படி வந்து அவர் கல்லூரி அந்த பள்ளி நாட்களில் கல்லூரி காலங்களில் எப்படி அவர் ரஜினியினுடைய தீவிர ரசிகராக இருந்தார், முத்து படம் பார்த்து அவர் அழுதது, இது எல்லாத்தையும் வந்து அவர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கார். உலகத்திலேயே வந்து பயங்கரமான நடிகர் யாரு அப்படின்னா அது ரஜினிகாந்த் தான் அப்படின்னு சொல்றார். ஆனால் ரஜினி வந்து நான் ஒரு நடிகனே இல்லைப்பா, நான்லாம் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை அப்படின்னு சொல்லுவார். ஆனால் உண்மையாகவே பயங்கரமான நடிகர் அப்படின்னா ரஜினிகாந்த் தான். அவரை மாதிரி வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறது இருக்குல்ல, ஒரு கேரக்டர்லேருந்து இன்னொரு கேரக்டருக்கு மாறுறது, அது நிஜ ரஜினிலேருந்து அந்த ரீல் ரஜினிக்கு மாறுறது, அது இருக்க அந்த மேஜிக் வந்து வேற யாருக்கிட்டையும் நான் பார்க்கல. ஏன்னா அவரை வச்சு படம் பண்ணும்போது தான் அவருடைய ஸ்பெஷல் எல்லாம் தெரியுது, அவருடைய அனுபவங்கள், அவர் அதெல்லாம் சொல்கிற விதம், அது எந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு எனர்ஜியாக மாறுது. நெல்சன் சொன்னாருன்னு சொல்லிட்டு ரஜினி சார் ஜெயிலர் மேடையில் சொன்ன ஞாபகம் இருக்கா சார்? உங்களுடைய பழைய லவ் ஸ்டோரி இருக்கா? இருந்தால் சொல்லுங்கள் சார், சார்ஜ் எடுத்துக்கிறதுக்கு. அதாவது என் லவ் ஸ்டோரி இவருக்கு சார்ஜா அப்படின்னு அவர் சொன்னார், ஞாபகம் இருக்கா? கிட்டத்தட்ட அதையத்தான் வந்து லோகேஷ் கனகராஜ் இப்போ சொல்கிறார். ரஜினியுடைய பழைய அனுபவங்களை கேட்கும் போதே வந்து உள்ளுக்குள்ளே ஒரு புது ரத்தம் பாயிற மாதிரி இருக்குது, புது அனுபவம் ஏற்படுது. அந்த அவருடைய அனுபவம், அவர் பட்ட கஷ்டங்கள், அதெல்லாம் யோசிக்கும் போது நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லையடா, அவருடைய கணுக்கால் நகை அளவு கூட நம்மெல்லாம் இல்லையே, அந்த அளவுக்கு வந்து இந்த மனிதர் இவ்வளவு சாதிச்சுட்டும் வந்து ஒன்றுமே இல்லாமல் ஒரு சாதாரண மனிதரை போல நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போதே வந்து நமக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு பல விஷயங்கள் வந்து அவர் சொல்றாரு. அதே போல் கூலிக்கு எப்படி வந்து கதை முதல் சொன்ன கதை வந்து வேற எப்படி மாறி இருக்கு. ஏன்னா முதல் கதை ஒன்று சொன்னாங்க இல்லையா, அந்த கதை கூட இல்லை, இது வேற மாதிரி வேற ஒரு பரிமாணத்தில் வந்துருச்சு, அது சாருக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னு பல விஷயங்களை லோகேஷ் கனகராஜ் ப பகிர்ந்துக்கிட்டாரு. சொல்லப்போனால் வந்து வேற யாரும் சொல்லாத பல புதிய தகவல்களை வந்து அவர் சொன்னார். அதாவது ரஜினி சார் பற்றி வேறு எந்த இயக்குனரும் பகிர்ந்து கொள்ளாத அளவுக்கு வந்து அவர் நிறைய வந்து அவர் ரஜினியை பற்றி பேசியிருக்காரு. அது உண்மையிலே ஒரு நல்ல நேர்காணல் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, அந்த லியோ ஒரு சமயத்தில் லோகேஷ் கனகராஜ் மேலே நமக்கு ஒரு சின்ன ஒரு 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 அதிருப்தி கூட இருந்தது. என்னடா இது ஒரு பாடாண்டி இதை போய் இவ்வளோ தூரத்துக்கு வந்து பில்டப் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் இப்போ பேசுறதெல்லாம் கேட்கும்போது வந்து இது வேற ஒரு லோகேஷ் கனகராஜா நமக்கு தெரிகிறாரு.
இந்த படம் வந்து உண்மையாகவே அவர் சொல்கிறதையெல்லாம் பார்க்கும்போது வந்து நமக்கு எப்படா படத்தை பார்ப்போம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து ஏற்படுத்திருச்சு. தொண்ணூறு நாள் மேலே இருக்கும்போதே இப்படி ஒரு ஏற்ப ஒரு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இந்த படம் இன்னும் நாள் போக போக ஒவ்வொரு படம் பற்றி ஒவ்வொரு அப்டேட்டும் வர வர இந்த படத்தோட ரேஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்குற உண்மையாகவே பாபாவை விட, சந்திரமுகியை விட, சிவாஜியை விட, எந்திரனை விட பல மடங்கு மிகப்பெரிய ஒரு ஹைப்பை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய வசூலை குவிக்கிற படமாக இந்த கூலி திரைப்படம் வந்து இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். இதில் ரஜினி வந்து எப்பவுமே மற்றவங்க வந்து வெவ்வேறு அறிவுஜீவித்தனமான பல கேரக்டர்கள் பண்ணுவாங்க. ஆனால் இவர் அப்படியெல்லாம் கிடையாது. இம்மீடியட்டாக பாமரனுக்கு, குறிப்பாக படிக்காதவர்களுக்கு, கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு எளிதில் அவருடைய கேரக்டர் போய் சேர்ந்துடணும். அதில் ரொம்ப தெளிவாப்பார். அது எம்ஜிஆருடைய பாணி. அது ஒரு பாஷா ஆட்டோக்காரனாக போய் சேர்ந்துட்டார். அதுக்கு முன்னெல்லாம் அந்த தீ படத்துலேயும் சரி, அல்லது இந்த உழைப்பாளி படத்தில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எளியவர்களுள் ஒருவராக தான் அவர் வந்து நிற்பார். எளியவர்கள் ஒருவர் ஒருவராக தன்னை அடையாளம் காட்டுவார். அது உடனடியாக வந்து அவங்ககிட்ட போய் ரீச் ஆகிடும். இந்த கூலியும் கூட அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான். இடையில நிறைய சொபஸ்டிகேட்டட் கேரக்டர் அவரும் கூட பண்ணியிருக்கார். ஆனால் இந்த கூலிங்கிறது முழுக்க முழுக்க எளிய மக்கள் அவரை வந்து தங்களில் ஒருவராக உணர்கிற ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் ஒரு ஒரு அதாவது எதிர்பார்ப்பை ஏற்படுத்துறதுங்கிறது வேற, ஒரு நம்பிக்கையோட ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துறதுல்ல, அதுதான் ஒரு படத்துக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் அந்த படத்தை வந்து நிற்க வைக்கும். அப்படி நின்று பேசுகிற படமாக இந்த கூலி இருக்குங்கிறது நமக்கு இப்பவே தெரியுது.